டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த BT/BRTE பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனத்திலேயே இந்த நீதிமன்ற வழக்கு கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு 3 கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதில் 410 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வேணும் அப்படிங்கிற ஒரு வழக்கு ஒன்று. அதே மாதிரி எங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் பணி நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழக்கு ஒன்று இருக்குது. இது இல்லாமல் BT/BRTயுடைய வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நியமன தேர்வு எழுதுனா ஆசிரியர்களோட கோரிக்கையும் தனியாக இருக்குது. அதே மாதிரி 2% அமைச்சு பணியிடங்களுக்கான கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்குது. ஸோ இதில் நம்ம இன்றைக்கி முக்கியமாக பார்க்க போகிறது என்னென்னா, அந்த 410 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வேணும் அப்படிங்கிற வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அந்த 410 ஆசிரியர்களுமே வந்து 2017இல் பாஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த ஜிஓ பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்க எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி NCTE வெளியிட்டுள்ள கைட்லைன்ஸ் படி இவங்க எல்லோரும் பாஸ் பண்ண டீச்சர்ஸ். ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் 410 ஆசிரியர்களுக்கும் வெயிட்டேஜ் அடிப்படையில் தானே பணி நியமனம் இதுக்கு முன்னாடி பண்ணீங்க, சேம் அதே வெயிட்டேஜ் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி இந்த 410 ஆசிரியர்களுக்கும் பணி நியமனம் பண்ணணும். அதுமாதிரி வேக்கன்சி நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு முன்னாடி தான் வந்தது, பின்னாடி தான் வந்தது அப்படிங்கிற எந்த ஒரு ரீசனும் சொல்லக்கூடாது, இவங்களுக்கு போஸ்டிங்ஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி இந்த சீனியாரிட்டி பேசிஸில் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படிங்கிற ஆசிரியர்களும் ஒரு பக்கம் அவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அரசு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நியமன தேர்வு வச்சுருக்கோம், அந்த நியமன தேர்வோட அடிப்படையில் தான் பணி நியமனம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போதைக்கு அந்த வழக்குகள் எல்லாம் சால்வ் ஆனால் தான் போஸ்டிங் போட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அரசு இந்த மாதத்திலிருந்தே அதுக்கான பணிகள் தொடங்கும், நாங்கள் வேலை அவ்வளோதான் போஸ்டிங் போட போகிறதுக்கான பணிகள் தொடங்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். வேறு ஏதாவது அப்டேட் கிடைச்சா நான் அப்டேட் பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.